அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சி பதினொன்றாவது வினாத்தாள் காண இருக்கின்றோம்ப்பா. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைவ மன்னனான குலோத்துங்கன் விரும்பி கற்ற காப்பியம் சீவக சிந்தாமணி. கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள் யாவர்? இரட்டையர்கள். அதற்காகவே அவர்களை குறிப்பிடுகின்ற ஒரு சிறந்த தொடர் கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் அப்படிங்கிற ஒரு தொடரே உண்டு. தமிழ் வளர்ச்சிக்கான சிறந்த நூலிற்கு உரிய விருது பெற்ற மண்ணின் மனம் என்னும் நூலின் ஆசிரியர் வாசவன். ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம் அபிமன்யு சுந்தரி, எழுதியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சரிங்களா? அடுத்ததாக பாரதியாருக்கு மகாகவி என்னும் பட்டம் வழங்கியவர் வ ராமசாமி. தமிழ்மொழி ஓர் உயர்தனி செம்மொழி என்று பாராட்டியவர் கால்டுவெல். காண்டேகரின் மராட்டிய மொழி நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் கா ஸ்ரீ ஸ்ரீ. திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரம் கூறும் கருத்து சைவ சித்தாந்த உண்மைகள். இலக்கண செங்கோல், யாப்பு சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, மோனை தேர்கள் என்றெல்லாம் பாடியவர் மு மேத்தா. தனித்தமிழில் செப்பேடு எழுதிய பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன். சீவை தாமோதரம் பிள்ளை எந்த நூலை அநியாய கண்டனம் என்று கூறியுள்ளார்? இலக்கண விளக்க சூறாவளி என்னும் நூலை சிவஞான முனிவர் எழுதிய இந்த இலக்கண விளக்க சூறாவளியை சீவை தாமோதரம் பிள்ளை அவர்கள் இவ்வாறாக கூறியிருக்கின்றார். அதாவது இலக்கண விளக்கம் என்னும் நூல் எழுந்தது, அதனை மறுத்து இவர் சிவஞான முனிவர் இலக்கண விளக்க சூறாவளி என்னும் நூலை எழுதினார். அதனால் அவர் இந்த நூலை அநியாய கண்டனம் என்று விமர்சனம் செய்தார். எழில் முதல்வனின் இயற்பெயர் மா ராமலிங்கம். அதிகமாக விற்பனையாகும் நாளிதழ் என்று இதழியல் உலகில் கூறப்படும் நாளிதழ் தினத்தந்தி. போருக்கு காரணம் பொறாமை என்று கூறும் நூல் சூளாமணி. பாரத கதைகளை மிகுதியாக கூறும் எட்டு தொகை நூல் கலித்தொகை. சித்தர்களில் மிகுந்த சீர்திருத்தவாதி என்று குறிப்பிடப்படுபவர் சிவவாக்கியர். அதாவது சீர்திருத்தவாதியிலே மிகுந்த சீர்திருத்தவாதி இவர். நாலாயிர கோவை, குலோத்துங்கன் கோவை ஆகிய நூல்களை எழுதிய கவிஞர் ஒட்டக்கூத்தர். தமிழ் இலக்கிய வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதியவர் எம் எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை. விநாயக புராணத்தை தமிழில் தந்தவர் கச்சியப்ப முனிவர்.
இத்தனை பிறவி எடுத்தாலும் ஒவ்வொருவரும் தம் வினை பயனை அனுபவித்தே தீர வேண்டும் என்று கூறும் புராண நூல் மேரு மந்தர புராணம். வாமன முனிவர், அதாவது மேரு என்பதையும் மந்தர என்கின்ற அந்த இரண்டு கதாபாத்திரங்களை வைத்து எழுதப்பட்ட புராணம் மேரு மந்தர புராணம். சரிங்களா? நீதிபதியாக இருந்தும் நாடகங்களை அரங்கேற்றியவர் சம்பந்த முதலியார். திப்பு சுல்தானின் இறுதி காலம் மற்றும் கோவை மாவட்டத்தில் தனாயக்கன் கோட்டை பற்றி கூறும் நூல் தனாயக்கன் கோட்டை என்னும் நூல். இ பாலகிருஷ்ண நாயுடு அவர்கள் எழுதியிருக்கின்றார் இந்த நூலினை. பொருளோடு புணரா பொய்மொழி யானும் பொருளோடு புணர்ந்த நகைமுகை யானும் என்று நாட்டுப்புற கதைகள் குறித்து கூறும் நூல் தொல்காப்பியம். முன்னூற்று ஐம்பத்தி நான்கு அடிகளில் மாங்குடி மருதனார் எந்த நகரத்தை பற்றி தொகுத்து கூறுகிறார்? மதுரை என்னும் நகரத்தை பற்றி தொகுத்து கூறுகிறார். பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில ஆரம்பித்து அந்த அந்த நாளினுடைய இறுதி இரவு நேரம் வரைக்கும் அந்த நகரமானது எவ்வாறு இருந்தது, அந்த வணிக வீதிகள் எவ்வாறு இருந்தன என்பது பற்றியெல்லாம் மாங்குடி மருதனார் அவர்கள் கூறியிருப்பார். அதுதான் இந்த இத்தனை அடிகள் ப சரிங்களா? மதுரை காஞ்சி என்னும் நூல். திருக்குறள் கருத்துக்களும் சிலம்பின் தொடர்களும் காணப்படும் நூல் நான்மணி கடிகை. பதினெண்டு கீழ்கணக்கில் அமைந்திருக்கின்ற நான்மணி கடிகை என்னும் நூலில் தான் இவ்வாறு காணப்படுகின்றன. ஆக தமிழ் இலக்கிய வினா விடை அதனுடைய தொடர்ச்சியாக பதினொன்றாவது வினாத்தாள் இன்றைக்கு பார்த்தோம். ஒவ்வொரு கருத்துக்களுக்குரிய தனித்தனி வீடியோ பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.